இடி, சிபிஐ, ஐடி ரைடு அப்படின்னு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். நாங்க இடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். உங்களுடைய இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் திமுக தொண்டன் இல்ல, திமுக தொண்டன் வீட்டு ஒரு சாதாரண சின்ன கை குழந்தை கூட பயப்படாது. மாநில உரிமை மீட்பு முழக்கத்தை முன்வைத்து பெருமை மிகு நம்முடைய கழகத்துடைய இளைஞரணிகளை இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துகின்ற வாய்ப்பை நமக்கு தந்திருக்கக்கூடிய கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய முதற்க நன்றி. அதுவும் கலைஞருடைய நூற்றாண்ட கழகத்துடைய பவள விழா ஆண்டுல இந்த மாநாடு நடைபெறுகின்றது. இந்த நேரத்துல நாம் அனைவரும் இளைஞரணியில் இருப்பதே நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. அதே போல கழக பொதுச் செயலாளர்களுக்கும், கழக பொருளாளர்களுக்கும், கழக துணை பொதுச் செயலாளர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாட்டு பணிகளுக்காக கடந்த 6 மாத காலமாக இரவு பகல் பார்க்காம உழைத்த மாநாட்டுடைய ஒருங்கிணைப்பாளர் கழகத்துடைய முதன்மை செயலாளர் அண்ணன் நேரு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநாடுன்னா நேரு, நேருன்னா மாநாடுன்னு கலைஞர் அவர்களால் பலமுறை பாராட்ட பெற்றவர் தான் அண்ணன் நேரு அவர்கள். எப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள் மாநாட்டை ஒருங்கிணைக்கின்ற அந்த பணியை அண்ணன் நேரு அவர்கள்ட்ட ஒப்படைச்சாரோ அப்பவே நான் சொன்ன 50% வெற்றி முடிவாயிடுச்சு மாநாட்டுடைய வெற்றின்னு. இன்னைக்கு உங்களுடைய இந்த எழுச்சியால, உங்களுடைய ஏற்பாட்டால அது 100% வெற்றியை நம்முடைய மாநாடு அடைஞ்சிருக்கிறது. அதுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநாட்டில் காலை நம்முடைய கழகத்துடைய கொடியை ஏற்றி வைத்த இங்கே என்னை பாராட்டி பேசிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை kanimozhi கருணாநிதி அவர்களுக்கும், மாணவரணி செயலாளர் சகோதரர் எழிலரசன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாட்டு திடலை பார்த்து பார்த்து உருவாக்கி தந்த salem மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் ராஜேந்திரன், அண்ணன் SRS சிவலிங்கம் அவர்கள், அண்ணன் செல்வகணபதி அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சேலத்து சிங்கம் அண்ணன் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களுடைய மண்ணில் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் அதே வீரத்தோடு நம்முடைய இளைஞரணி படை இங்கே திரண்டிருக்கு. இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக்கி அத்தனை மாவட்ட கழக செயலாளர்களுக்கும், மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கிளை கழக நிர்வாகிகளுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நீங்க அத்தனை பேரும் அளித்த அந்த மாநாட்டு நிதிதான் இந்த மாநாட்டை இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு உபயோகமாக இருந்திருக்கின்றது. இன்னைக்கு ராமேஸ்வரத்துல ஒருவர் இருக்கிறார். 22 கிணறுல நீராடி விட்டு ராமநாத சாமியை நோக்கி பார்க்க போய்கிட்டு இருக்கிறார். ஆனா இங்க நாம மாநில உரிமை காக்க 22 தலைப்புகள்ல நம்முடைய பேச்சாளர்கள் ஆற்றிய உரை நம்முடைய கிழவன் ராமசாமியை நோக்கி அமைந்துள்ளது. 22 தலைப்புகளை உரையாற்றின மாண்புமிகு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. அதேபோல் கொள்கை சார்ந்த கலை நிகழ்ச்சிகளை நடத்தின அண்ணன் இறையன்பன் குத்தூஸ் அவர்களுக்கும் புதுகை பூபாலம் கலைக்குழுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமா இந்த மாநாட்டு பணிகள்ல என்னோடு தோள் நிற்கிற மாநில துணை செயலாளர்கள் திரு ஜோயல், இன்பா ரகு, இளையராஜா, பிரகாஷ், அப்துல் மாலிக், பிரபு கஜேந்திரன், சீனிவாசன், ஜி.பி. ராஜா, ஆனந்தகுமார் உள்ளிட்ட அனைத்து துணை செயலாளர்களுக்கும் இளைஞர் அணியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல் salem மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள் திரு வீரபாண்டி பிரபு, திரு மணிகண்டன், திரு அருண் பிரசன்ன அவர்களுக்கும் மாநகர அமைப்பாளர் திரு கேபிள் சரவணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் சிறப்பான பந்தலை அமைத்த திரு பந்தல் சிவா அவர்களுக்கும் புகைப்பட கண்காட்சியை ஒருங்கிணைத்த திரு சுப்பு அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் திரு தமிழ்கேள்வி செந்தில்வேல் அவர்களுக்கும் அருமை சகோதரி திவ்யாநாதன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாநாட்டை தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய DMK ரைடர்ஸ் அந்த குழுவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கெல்லாம் மேலாக இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து திமுக மூத்த நிர்வாகிகளுக்கும் முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான உடன்பிறப்புகளும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 1944ஆம் ஆண்டு இதே salem த்தில் நடந்த மாநாட்டில தான் நீதி கட்சிக்கு திராவிடர் கழகம் என்ற பெயர் மாற்றப்பட்டது. அந்த மாநாட்டை பற்றி திராவிட நாட்டு ஏட்டுல பேரறிஞர் அண்ணா வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரைக்கு தலைப்பு salem செயலாற்றும் காலம் அப்படின்னு தான் அந்த தலைப்பு கொடுத்திருந்தார். அந்த மாநாடு நடந்து 80 ஆண்டுகள் கழிச்சு இந்த நம்முடைய மாநாடு இங்க நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த மாநாட்டுல பேரறிஞர் அண்ணாவும் கலைஞர் இருந்திருந்தாங்கன்னா நாளைக்கு முரசொலியில ஒரு கட்டுரை வந்திருக்கும். அந்த கட்டுரையோட தலைப்பா salem மாநாடு நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி மாநாடுன்னு அந்த தலைப்பு கொடுத்திருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு காலையிலிருந்து ஒட்டுமொத்த இந்தியாவுமே salem த்தை நோக்கி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய மாநாட்டத்தை நோக்கி தான் அனைவரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்தான மிகப்பெரிய வெற்றி மாநாடாக நாம் நடத்தி காட்டியிருக்கோம். 10 ஆண்டு கால பாசிச ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கான படை இங்கேருந்து புறப்பட தயாராக இருக்கின்றது. உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு மிகுந்த உணர்ச்சி இருக்கிறது, உணர்ச்சி படுகின்றேன். இது என்னுடைய வாழ்நாள்ல மறக்க முடியாத நாள், ஜனவரி 21. எப்படி பிறந்த நாளை மறக்க மாட்டோமோ, எனக்கு பல நாட்கள் இருக்கு. திருமண நாளை மறக்க மாட்டோம். என்னுடைய சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு அதன் பிறகு அமைச்சராக பொறுப்பேற்ற நாளை மறக்க மாட்டோம். ஆனா அதையெல்லாம் விட மிக மிக முக்கியமான நாள் எதுன்னா இளைஞரணியினுடைய இந்த இரண்டாவது மாநில மாநாடு ஜனவரி 21 என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். கலைஞர் அவர்களும் பேராசிரியர் தாத்தா அவர்களும் இளைஞர் திமுகவை நம்முடைய முதலமைச்சருடைய கையில கொடுத்துட்டு போனாங்க. அத இளைஞர் அணி என்ற மாபெரும் அமைப்பாக்கிய நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இளைஞர் அணின்ற அந்த கொள்கை படைய நம்முடைய கையில ஒப்படைச்சாங்க.
2019 ஜூலை 4ஆம் தேதி கழக இளைஞரணியின் செயலாளர் என்ற பொறுப்பை நான் ஏற்றேன். எவ்வளவு பெரிய பொறுப்பு, ஒரு பதட்டம் இருந்தது. தலைவர் வகித்த பொறுப்பு. கலைஞர்கிட்ட பலமுறை பாராட்டப்பட்டிருக்கிறார். என்ன, எத்தனையோ அணிகள் இருந்தாலும் முதன்மையான அணி இந்த இளைஞர் அணி அப்படின்ற பாராட்ட பெற்றவர். அந்த முதன்மை அணியினுடைய செயலாளராக கிட்டத்தட்ட இன்றோடு 4.5 ஆண்டுகள் நான் பயணித்துக் கொண்டு இருக்கின்றேன். பல்வேறு பணிகளை செஞ்சு முடிச்சிருக்கிறோம். ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பல்வேறு பணிகளை பண்ணியிருக்கிறோம். ஒன்னே ஒண்ணு மட்டும் இங்க குறிப்பிட விரும்புகின்றேன். இளைஞரனுடைய நிர்வாகிகள் நியமனங்களுக்காக நானும் நம்முடைய துணை செயலாளர்களும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பயணம் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உட்கார்ந்து நேர்காணல் செஞ்சு இன்டர்வியூ பண்ணி உழைப்பின் அடிப்படையில மாவட்ட, மாநகர, மாநில அமைப்பாளர், துணை அமைப்பாளர் நிர்வாகிகளை நியமனம் செஞ்சோம். இது எங்களுடைய இளைஞரணி தம்பிமார்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துச்சு. திமுக கழக வரலாற்றையும் கொள்கையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக கலைஞருடைய மூத்த பிள்ளை முரசொலியில இளைஞரணி சார்பாக முரசொலி பாசறை பக்கத்தை சென்ற வருடம் துவங்கணும். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் அண்ணா அறிவாலயத்துல அந்த நிகழ்ச்சியை துவக்கி வச்சார். அப்ப முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னாங்க. என்ன, இளைஞரணி நிகழ்ச்சிக்கு நீங்க அதிகம் அழைக்கிறதே இல்லை அப்படின்னு அப்போ நம்முடைய தலைவர் சொன்னார். சொல்லிட்டு சொன்னார், ஒருவேளை அரசு பணிகள் அதிகமா இருக்கும்னு நினைச்சு அழைக்காம விட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க. அவர் சொன்ன உடனே சென்ற மாதம் அண்ணா அறிவாலயத்துல நம்முடைய அமைப்பாளர்கள் அறிமுக கூட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் நடத்தணும். இன்னைக்கு இந்த மாநாட்டுக்கும் நம்முடைய முதலமைச்சர்களை அழைச்சிருக்கிறோம். இனிமே இளைஞரணி நடத்தக்கூடிய அனைத்து நிகழ்ச்சியிலையும் எங்களுடைய தலைவருக்கு அழைப்பு இருக்கும். கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு பணியை கொடுத்தாங்க. அதுல இளைஞர் அணிக்கு மிகுந்த முக்கியமான 3 பணிகள். முதல் பணி கலைஞர் நூற்றாண்டு மாரத்தான் போட்டி மாவட்டந்தோறும். அதே போல ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கும் நூற்றாண்டு பேச்சு போட்டி. அதே போல ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் கலைஞர் பெயர்ல நூலகங்கள் திறக்கணும்னு ஆணையிட்டாங்க. அதுல ஏற்கனவே 15 நூலகங்களை தமிழ்நாட்டுல ஏற்கனவே இளைஞரணி தம்பிமார்கள் திறந்து வச்சிருக்கிறாங்க. மாநாடு முடிஞ்சதும் அந்த பணிகளை கண்டிப்பா 100% செய்து முடிப்போம். இந்த மாநாட்டை நடத்துகின்ற வாய்ப்பை கழக தலைவர் எனக்கு கொடுத்த பிறகு தமிழ்நாட்டோடு அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று இளைஞரணி செயல் வீரர் கூட்டத்தை சிறப்பாக செய்து முடித்தோம். உங்களை எல்லாம் உங்களுடைய மாவட்டத்திற்கே வந்து நான் சந்திச்சேன். உங்களை எல்லாம் நான் சேலத்துக்கு அழைச்சேன். அந்த கூட்டங்களை எல்லாம் சிறப்பாக நடத்திய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இளைஞரணி மாநாட்டிற்காக நம்முடைய தலைவர் அவர்கள் முரசொலியில உங்களை எல்லாம் அழைக்கின்ற அந்த கடிதங்கள், வெளியிட்ட காணொலிகள் நம்ம இளைஞரணி தம்பிமார்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டானிக்கா இருந்துச்சு. நம் மாணவர்களுடைய மருத்துவராகும் கனக பறிக்கின்ற நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சென்ற வருடம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க உண்ணாவிரத போராட்டத்தை இளைஞர்